இந்த கபோர்டு ஃபுல்லாக நான் செஞ்சது தான். நல்லா இருக்கா? நான் செஞ்ச கபோர்டு தான். இந்த கபோர்டு நான் செஞ்சது தான். இந்த வீட்டில் இவ்வளோ கபோர்டு நான் செஞ்சது தான். இங்கே ஒரு கபோர்டு நல்லா இருக்கா? இது நான் செஞ்சது தான். இந்த மேலே உள்ளதை நான் செஞ்சது. நான் செஞ்சது தான். இதெல்லாம் நான் செஞ்சது தான் பிரபு. அடுத்து இது செஞ்சிட்ருக்கேன். இதெல்லாம் அடுத்து இது வந்து டோரு கண்ணாடி வந்துடும். இதில் வந்து பொருள் வச்சா தெரியும். இது கீழே இது வச்சுக்கலாம், காப்பி தூள் டப்பா இதெல்லாம் இது கீழே வச்சுக்கலாம். மேலே பருப்பெல்லாம் வச்சுக்கலாம். கண்ணாடி டோர் வந்துடும். நான் செஞ்சது தான். இங்கே வந்து டோர் வரும். இங்கே ஃபுல்லாக வீடு. ஆமாம், கிச்சன். இது வந்து பார்த்தீங்களா, நான் செஞ்சது நான் செஞ்சதுதான் நான் செஞ்சது. வாங்க உள்ளே போகலாம். நான் பிரபு செஞ்ச வேலை தான். வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும், பிடிச்சிருக்கும். எப்படி நல்லா இருக்குங்களா? இது மேலே இருக்கிற டோரெல்லாம், இந்த டோரில் நான் செஞ்சது தான். வேலைக்கார பையன், மூளைக்கார பையன். நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் இந்த டோர் நான் போட்டது தான், இந்த டோர் நான் போட்டது தான். எல்லாம் நீங்கள் நிறையா இந்த வேலை செஞ்ச வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது நல்லா இருக்கா? இந்த கட்டில் கூட நான் தான் செஞ்சேன். நான் செஞ்ச கட்டில் தான். இந்த கட்டில் கூட நான் செஞ்சது தான். எல்லா வீடியோ பார்த்துட்டீங்களா? இதெல்லாம் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இன்னையோட வேலை இங்கே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி புதன்கிழமை குறும்பூர் சித்திக்கு பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, கிருத்திகாவுக்கு குறும்பூர். இன்றைக்கி புதன்கிழமை. நாளைக்கு நைட்டு போகணும், கல்யாணத்துக்கு போகணும். வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம். அதெல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நாளைக்கு நைட்டு கிளம்பிடுவேன். போகும்போது எங்கள் பாட்டிக்கு 2 கிலோ திருநெல்வேலி அல்வா வாங்கிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். போகும்போது எங்கள் பாட்டிக்கு வாங்கிட்டு போவேன், சரிங்களா? சரி, அப்புறம் அவ்வளோதான். செஞ்ச வேலையெல்லாம் பார்த்தீங்க, பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வேலை நம்பி கொடுங்க, செஞ்சு கொடுத்துட்றேன். சின்ன பையனாக இருந்தாலும் பெரிய பையங்க, சரியா? சரி, அவ்வளோதான்.
வேலையெல்லாம் பார்த்துட்டிங்களா? நான் செஞ்ச வேலை தான். நல்லா இருக்கா? இந்த வேலை வந்து திருநெல்வேலியில் செஞ்சிட்டேன். இந்த வேலை வந்து திருநெல்வேலியில் செய்கிறேன், புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. ஆமாம் ஆமாம், லட்சுமிபுரமோ என்ன ஊருன்னு தெரியல, அந்த ஊர் தெரு பேர் தெரியாது. நான் செஞ்ச வேலை தான் எல்லாமே. நல்லா இருக்குங்களா? நல்லா வேலைலாம் நல்லா செய்வேன். புத்திசாலி, நல்லா பேசுவேன், நல்லா வேலை செய்வேன். நம்பி கொடுத்தா செஞ்சு தருவேன். நான் செஞ்ச வேலை நல்லா இருக்குங்களா? ரொம்ப நன்றி. நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா ஓகே. சரி, வச்சுட்டா பாய். என் பேர் பிரபு, ஆவணியோடி Prabhu. Bye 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 bye.